அடுத்த ராசியாக வரக்கூடிய இந்த மிதுன ராசி, யார் யாரெல்லாம் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்களோ, ஜென்ம ராசியாக இருக்கோ, ஸோ உங்களுடைய ராசிநாதன் பார்க்கும் பொழுது புதன் பகவான். ஸோ புதன் பகவான் உடைய அமைப்பில் வந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள், புதன் அப்படின்னாவே முதல்ல வந்து அறிவு, ஞானம், படிப்பு, இது எல்லாமே தான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். ஸோ புதன்கிழமை அன்று படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து உங்களால் முடிந்த கல்வி உதவி செய்யுங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து படிக்கிறதுக்கு புத்தகங்கள், பேனா, உங்களால் எது முடியுதோ அதை வாங்கி கொடுக்கலாம். ஒரு சிலரால் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடிஞ்சால் அதை கூட செய்யலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள். மெயினாக பார்த்தோன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி. ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஐடி சாஃப்ட்வேர் ரிலேட்டடில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாகவே இவங்க நாலேஜில் வந்து இருக்கும். ஸோ இது ரிலேட்டடில் இருக்கக்கூடிய தடங்கள் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே நீங்கி ஒரு அற்புதமான ஒரு வெற்றியை தரக்கூடிய தானமாக இந்த கல்விக்கு உண்டான பணம் நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஏற்படும். அதுவும் உங்கள் கையால் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கன்னா கட்டாயம் வந்து அதுக்குண்டான பலன் உடனடியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லை, மாட்டுக்கு வந்து பசு மாட்டிற்கு வந்து உங்கள் கையால் அகத்திக்கீரை வந்து ஒவ்வொரு புதன்கிழமை அன்றும் கொடுத்து பாருங்கள். புதன் அப்படின்னாவே வந்து நமக்கு பச்சை, இந்த பச்சை நிறம்தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஸோ அதனால தான் வந்துட்டு கீரை சார்ந்த வகைகள் பசுமாட்டிற்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு விடுதலை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்குது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, படிப்பு சரியாக வரலை, உங்கள் வீட்டிலே குழந்தைங்க இருப்பாங்க, சரியாக படிக்காமல் ஒரு விளையாட்டுத்தன்மையாக இருக்கக்கூடிய குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ இவங்க இந்த பட்சத்தில் வந்து அவங்களுடைய தாய்மார்கள் வந்து தாராளமாக இந்த தானத்தை வந்து செய்யலாம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா வந்து இந்த புதன்கிழமை அன்று என்ன ஒரு இன்னொரு விசேஷம்னா விஷ்ணு பகவானுக்கும் சரி, ஸோ இந்த பெருமாளுடைய அம்சம் அரச மரத்தடியில் வாசம் செய்யக்கூடிய பெருமாளும் விஷ்ணு லட்சுமி தாயாருடைய அம்சம் வந்து அந்த இடத்துல இருக்குது. ஸோ அதனால் இந்த மெயினாக இந்த புதன்கிழமையில் மிதுனராசிக்காரங்க அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய வேரிற்கு வந்து தண்ணி ஊற்றி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அந்த இடத்துல ரெண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கள் முழுமையாக விலக ஆரம்பிச்சிடும். இது வந்து புதன்கிழமையில் நீங்கள் தாராளமாக இதை மேற்கொண்டு செய்யலாம். ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தானத்தை பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் பலன் பெறுவீங்க.